அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த வாழைப்பழம் ரவை பால் பவுடர் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பழம் பாருங்கள், தோல் எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் அந்த வாழைப்பழத்தை. வாழைப்பழத்தை பாருங்கள், நல்லா மசிச்சுக்கிட்டேங்க. இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ மசிச்சு வச்சா அந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். நெய்யிலே நல்லா அந்த வாழைப்பழத்தை வதக்கி விட்டுக்கலாம். அந்த வாழைப்பழத்தோட ராசுமல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த ஸ்வீட்டு. சின்ன பசங்க கூட சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழைப்பழம், ரவை, பால் பவுடர் தான் சேர்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அந்த வாழைப்பழத்தோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சுங்க. இந்த கப்பில் ஒரு கப்பில் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த ரவையும் அந்த நெய்யோலே நல்லா வதக்கிக்கலாம். சிம்மிலே வச்சு அந்த ரவையை வேக விடணுங்க. ரவை பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமே அந்த கப்பில் தான் நம்ம பால் பவுடர் எடுத்துருக்குறோம். பால் பவுடர் சேர்த்த உடனே கொப்பரை தேங்காய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தேங்காய் ஒரு கப்பளவு துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பால் பவுட்ரு, தேங்காய் எல்லாமே நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ஒரு கப்பலை சுகர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பால் பவுட்ரு சேர்த்துருக்குறோம், பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இருக்குங்க அந்த ஸ்வீட்டு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரவை பால் பவுடர்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ அரை ஸ்பூன் அளவு மட்டும் லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு வந்து சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து புட்டு மாதிரியே இருக்குங்க. ஆனால் புட்டு கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள், நல்லா எவ்வளோ உதிரி உதிரியாக வந்துருக்குன்னு பாருங்கள். ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. இந்த ஸ்வீட்டை வந்து அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இல்லாட்டி இப்படி உருண்டை பிடிச்சிட்டு இப்படி கூட சாப்பிட்லாங்க. அப்படியே ரவா லட்டு மாதிரியே இருக்கும். பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.